Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த kelvinator multi cookerல பயிறு எப்படி அவிக்கலாம் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். பயிறு நம்ம நார்மலாக குக்கரில் அவிக்கும் போதே ரெண்டு மூணு விசில்லாம் போட்டால் தான் நல்லா குக் ஆகும். இந்த மல்டி குக்கரில் நம்ம வந்து பத்தே நிமிஷத்தில் எப்படி சாஃப்டாக பயிர் அவிக்கலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த குக்கரில் நான் வந்து பயிருக்கு தேவையான தண்ணீரை ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பயிரை நான் நைட்டே தண்ணீரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டு வச்சுருக்கேன். நல்லா ஊறினா தான் பத்தே நிமிஷத்தில் நல்லா சாஃப்டாட்டு குக் ஆகும். குக்கரை ஆன் பண்ணிட்டேன். தண்ணீர் வந்து நான் ஏற்கனவே ஊற்றிருந்தேன். அதில் பயிரையும் தண்ணீரை இருத்துட்டு போட்டாச்சு. இனி இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பயிறு மட்டும் அவிக்கதா இருந்தால் கூட அவிக்கலாம். இல்லைன்னா நம்ம மேலே உள்ள பாத்திரத்தில் வேறு ஏதாவது சூடு பண்ணணும் அப்படின்னா கூட சூடு பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் இடியாப்பம் இருந்தது, அதை சூடு பண்ணிட்டு இருக்கேன். எடுத்துட்டு அப்பப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இல்லைன்னா திடீர்னு பொங்கிடக்கூடாது, அதுக்காக வேண்டிதான். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்குது. தண்ணீர் கொதிக்கும் போதே இடியாப்பத்துலேயும் ஆவி வந்துட்டு இனி வந்து போதும், இடியாப்பத்தை எடுத்துடலாம். இந்த மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ரைஸ் சூடு பண்ணணுன்னா கூட இந்த மாதிரி சூடு பண்ணலாம். ஏன்னா பத்து நிமிஷம் டைம் இருக்கிறதுனால இந்த மாதிரி சூடு பண்ணிக்கிடலாம். இப்போ ஆவியில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு முட்டையெல்லாம் அவிக்க போகிறோம்னா இந்த பயிர் அவிக்கும் போதே அதை போடக்கூடாது. ஏன்னா அதில் இருந்து ஏதாவது தண்ணீர் ஏதாவது வடிஞ்சிடக்கூடாது இந்த பயிரில். அதுக்காக வேண்டி இடியாப்பம்லாம் வந்து நம்ம அவிச்சு எடுக்கலாம். இதிலிருந்து தண்ணீர் எதுவுமே வடியாது. பத்து நிமிஷம் போல் ஆயாச்சு. பயிர் வந்து நல்லா குக் ஆகிட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பயிரை நைட்டே நம்ம வந்து தண்ணீரில் ஊற போட்டிருந்ததுனால இப்படி சீக்கிரமாக குக் ஆகிட்டு போதும். இனி ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணீரை வடிகட்டிடலாம். இந்த பயிர் தண்ணீர் கூட ரொம்பவே நல்லது, அதை தனியாகவே குடிச்சிக்கலாம். பிஜியில் இருக்கோம், ஹாஸ்டலில் இருக்கோம்னா இந்த குக்கர் வந்து இந்த மாதிரி பயிர் அவிச்சு சாப்பிடலாம், கொண்டக்கடலை அவிச்சு சாப்பிடலாம். இதுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த குக்கரில் பார்த்திங்கன்னா எதுவுமே பிடிக்கலை, அப்படியே நம்ம எப்படி ஊற்றுனோமோ அப்படியே தான் இருக்குது. பயிர் தண்ணீரும் இவ்வளவுக்கான வந்திருக்கு. எவ்வளவு நம்மளுக்கு தேவையோ அதுக்கு தக்கன பயிர் வந்து சேர்த்துக்கிடலாம். நான் வந்து இவ்வளவு காணமோ ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு தக்கன நான் வந்து பயிர் போட்டிருக்கேன்.
தேங்காவும் துருவி போட்டுட்டு வெல்லமும் நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிடலாம். ரொம்பவே டேஸ்டியானது, ஹெல்த்தியானது. பிஜிலெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து நம்ம சாப்பிட முடியாது. இந்த மாதிரி இந்த பயிறு வகைகள் எல்லாமே சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். நம்ம வாங்கி அவிச்சு சாப்பிட்டுக்கிடலாம். ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்ட ஃபீலிங்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.